தமிழகத்தில் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மூத்த மருத்துவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியமர்த்தப்பட வேண்டும். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரம்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை அடுத்த இருங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த அல்விழி வேந்தன் தன்னுடைய மனைவி ஜமுனாவிற்கு பிரசவ வலி ஏற்பட்ட நிலையில் மாம்பாக்கம் அரசு சுகாதார நிலைய மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார். அங்கு மகப்பேறு மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால் செவிலியர் திவ்யா, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் ஆகியோர் பிரசவம் பார்த்து அவருக்கு ஆண் குழந்தையும் பிறந்தது. பின்னர் அதிக ரத்தப்போக்கு ஏற்பட்டதை அடுத்து ஜமுனாவை ஆரணி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். அங்கு பரிசோதனை செய்ததில் ஜமுனா ஏற்கனவே இறந்து விட்டதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாளிதழில் வெளியான செய்தியின் அடிப்படையில் மாநில மனித உரிமை ஆணையம் தாமாக முன் வந்து வழக்கை விசாரணைக்காக எடுத்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த மனித உரிமை ஆணைய உறுப்பினர் கண்ணதாசன் பிரசவத்தின் போது உயிரிழந்த ஜமுனாவின் கணவருக்கு நான்கு வாரத்திற்குள் ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தார். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகளிலும் கர்ப்பிணி பெண்களுக்கு சிகிச்சை அளிக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் பயிற்சி பெற்ற மூத்த மருத்துவர்களை பணியமர்த்த வேண்டும் எனவும் அந்த உத்தரவில் தெரிவித்திருந்தார். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள மருத்துவ வசதிகள் மருத்துவர்கள் எல்லா நேரங்களிலும் இருப்பதை உறுதி செய்ய அவ்வப்போது நேரில் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறை இயக்குநருக்கும் உத்தரவிட்டிருக்கிறார். அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள பொது சுகாதாரத்துறையின் இணை இயக்குநர்கள் கள ஆய்வு மேற்கொள்ளவும் அவசர நேரத்தில் பயன்படுத்தும் வகையில் அருகில் இருக்கக்கூடிய இரு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கிடையே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் தமிழக அரசிற்கு உத்தரவிட்டிருக்கிறார். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.